Hi, good morning எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் 12 ராசிகளுக்குமான லவ் ரீடிங் என்னன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் ஃபஸ்ட் மேஷ ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னு பார்த்தா ஏஸ் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு ஒரு புதிய காதல் தொடக்கம் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் இருக்கும். இல்லைன்னா ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ரீகனெக்ட் இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ளே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி நிஜமாவே ஒரு எமோஷ்னல் ரீகனெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 4 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சன் உங்களை பிரிய முடியாமல், ரொம்ப பிரிய முடியாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு சொல்லலை, எந்த அளவுக்கு உங்களை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்ல முடியலை. ஆனால் உங்களை நெருங்கியும் வர முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில், அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தான் உங்களோட பர்சன் இருக்காங்க. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கான இப்போ மெசேஜ் இன்றைக்கி என்ன, ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து உங்களை ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்பை பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டாக்கிங் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம், இல்லை வந்துட்டு ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயோ யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களை ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே பரிச்சயமான ஒருத்தர் தான், புது பர்சன்லாம் கிடையாது. ஏற்கனவே பரிச்சயமான ஒரு பர்சன் தான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கான பலன் என்னன்னு பார்த்தோன்னா 10 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த 10 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி உங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப லவ் வந்து அப்படி ஒரு காதல் இன்றைக்கி பொங்கி வழியும் உங்களுக்குள்ள. இந்த நாள் உங்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஒரு பேஷனட் ப்ரொப்போசல் எனர்ஜியோடு இருப்பீங்க. ஒரு உங்கள் பர்சன் கிட்ட போயிட்டு ரொம்பவும் என்ன சொல்கிறது, உங்கள் காதல் இன்றைக்கி பொங்கி வழியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சன், ஒரு ரீடிங் தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்திருக்கு. உங்கள் பர்சன்கிட்டயே நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. வந்துட்டு உங்களோட பர்சன் உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிட்ருக்காங்க. உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. அவங்க எதுவும் பேசலை, கால் பண்ணலை, மெசேஜ் பண்ணலை, மீட் பண்ண வரலன்னா நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க மனசில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு.
ஸோ வந்துட்டு சிக்ஸ் ஆஃப் கப்ஸுமே வந்து ஒரு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் கனெக்ஷனை தான் மீன் பண்ணுது. ஸோ வந்துட்டு ஒரு உங்களோட எக்ஸ் ஆர் ஒரு பாஸ்ட் லவர், உங்கள் எக்ஸ் வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு உங்களுடைய பழைய நினைவுகள்லாம் உங்களுக்குள்ளே மலரும். அதே மாதிரி உங்களுக்குள்ளே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேருமே பரஸ்பரம் மன்னிப்பு கேட்டு ரொம்பவே ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர போகிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விருச்சிகம் ராசிக்கான பலன் என்னன்னு பார்த்தோம்னா தி லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. சூப்பர். இன்னைக்கான லவ் ரீடிங் நீங்கள் தான். உங்கள் பர்சன் கூட ஒரு சோல் கனெக்ஷன், ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனை இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய எமோஷ்னலாக உங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்படுறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி நாளை செட் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சன் கூட இருக்கிற டைமை மிஸ் பண்ணிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கிளாரிட்டிக்கு அப்புறம் ஒரு உண்மையான காதலை பற்றி பேசுவீங்க நீங்கள். ஆனால் எப்படி சொல்கிறது, ஆமாம், உங்கள் அந்த ஒரு கிளாரிட்டிக்கு அப்புறம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வேறு லெவலில் போக போகுது அப்படிங்கிறது தான் ரொம்பவே டீப்பாக, ரொம்ப க்ளோஸாக, ரொம்ப நெருக்கமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது தான் ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. உங்கள் பர்சன் வந்து உங்களுக்காக சைலண்ட்டாக வேலை பார்த்துட்ருக்காங்க. ஃப்யூச்சருக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. அமைதியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அவங்க அடுத்த கட்டத்துக்கு இந்த காதலை எப்படி கொண்டு போகிறது, எப்படி வீட்டில் சொல்கிறது, அடுத்து கல்யாணத்தை எப்படி நடத்துறது, யார்கிட்ட மூவ் பண்ணால் இது வந்து கல்யாணத்தை நோக்கி வேகமாக போகும் இந்த லவ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு அதுக்கான ஒர்க்லேயும் இறங்கிட்டாங்க. ஸோ அதில் ரொம்ப டீப்பாக ரொம்ப தீவிரமாக இருக்காங்க உங்கள் பர்சன். ஸோ இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் வந்து இன்றைக்கி நாள் வந்து ஒரு சூப்பரான நாளாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் பர்சன் உங்களை விடவும் ஃபாஸ்ட்டாக உங்கள் ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு பழைய தவறுகளுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். உங்களோட பர்சனும் வந்து அவங்களோட தவறுகளுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாரி கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே பரஸ்பரம் மன்னிப்பு கேட்கலாம். ஓகேங்களா? மன்னிப்பு கேட்டிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு நல்லா போகும். ஒரு புரிதல் ஏற்படும். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். ஒரு அமைதியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது மாறுறதுக்கான, ஒரு ட்ரூத்ஃபுல் ரிலேஷன்ஷிப்பாக இது மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி அமையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கான கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களோட எல்லா விஷுமே வந்துட்டு நடக்கும். உங்களோட ஆசைகள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறத்துக்கான ஒரு எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி ஒரு உங்களோட லவ் ஃபீலிங்லேயும் லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஹோப் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒருவேளை நீங்கள் வந்துட்டு ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஹீலிங் ப்ராசஸ் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஸோ இன்றைக்கி நாள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெட்டர் நாளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து இன்றைக்கான லவ் ரீடிங் பார்த்தோம். 12 ராசிகளுக்குமான லவ் ரீடிங் பார்த்தோம். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா நம்மளோட சேனலில் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பர்சனல் ரீடிங் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம Sunshine Tarot Reading mail ID கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இன்னும் தொடர்ந்து பல வீடியோக்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு நிச்சயம் தேவை. Okay, thank you.